திமுக கூட்டணியை வீழ்த்திவிட்டு எந்த மாதிரியான ஆட்சியை தரப்போகிறோம் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது என்று பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூறியிருந்த நிலையில் அவர் இப்போதும் தன்னை கட்சியின் தலைவராக நினைத்துக் கொண்டு பேசுவதாக விசிக தலைவர் திருமாவளவன் விமர்சனம் செய்துள்ளார்.
என்னை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது எண்ணிக்கை அடிப்படையில் இருக்கா. திமுக சைடில் இத்தனை கட்சி இருந்தாங்க, இந்த பக்கம் இத்தனை கட்சி இருந்தாங்கன்னு இருக்காதுங்கண்ணா. மக்கள் திமுகவை வெளியே எடுக்கணும்னா யார் எங்களுக்கு இதை விட மோசமான ஆட்சின்னு சொல்றீங்க, இதை விட சிறப்பாக யார் கொடுப்பீங்க அப்படிங்கிறத இன்னைக்கு பேச்சு. ஆனால் நான் திமுகவை வீழ்த்துவதற்காக ஒன்றிணைவோம் அப்படிங்கிறத நான் நம்பலிங்கண்ணா. திமுகவை வீழ்த்தி விட்டு சிறப்பான ஆட்சியை கொடுப்பதற்காக ஒன்றிணைவோம் அப்படிங்கிற வார்த்தையில தான் எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி நம்புது, அதைத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும் எல்லா கட்சியும் நம்புது நான் நினைக்கிறேங்க.
அவர் வந்து இப்போ பழைய தலைவர் இன்னும் மறந்துட்டார். அவர் இப்போ தலைவராக இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு பேசுறாரு. அவர் அவருக்கு பதிலாக வேற ஒரு தலைவரை நியமனம் பண்ணிட்டாங்க, திரு நயினார் நாகேந்திரன். நயினார் நாகேந்திரன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மறுபடியும் அண்ணாமலை தலைவராக எண்ணிக்கொண்டு பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனா அல்லது அண்ணாமலையா என்பதை அவர்கள் முடிவு செய்ய வேண்டும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.